Hello friends, welcome to the channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சைட் வந்து சேல்ஸுக்கு இருக்குங்க. இது வந்து மூன்றரை சென்டு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாஷி ரங்கா நகரில் லொக்கேட் ஆகிருக்குது. இது வந்து ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா தான். வீடு கட்டுறதுக்கு இந்த லேண்ட் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ப்ளஸ் இது வந்து போர் அவைலபிள் இருக்குது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லுவாங்க. ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னம்னா வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபரிங்க, ஸ்பைக் கார்னர் சேனல்லேருந்து. நாம் இப்போ பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ரங்கா நகர் அவினாசிலேருந்து ஒரு ப அவினாசி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ், பைபாஸ்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வந்திருக்கு. பழனியப்பா பார்க் இந்த இடம் பேர் வந்து ரங்கா நகரில் பழனியப்பா பார்க்குங்கிற இடத்துல இருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி முப்பது அடி ரோடு பேஸு, ஐம்பது அடி நீளம், முப்பதுக்கு ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட், மூன்றரை சென்ட் இருக்குங்க. இது சேல்ஸுக்கு இருக்குது. யாராச்சும் விருப்பம் இருக்கவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதோட விலை சென்ட் ஆறேகால் லட்சம், ஃபைனலாக ஒரு ஆறு ரூபா ரேஞ்சுக்கு பண்ணி தரலாங்க. வேறு ஏதாச்சும் என்கொயரிஸ் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.